வணக்கம் நண்பர்களே, Nilavae Vaa சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். கறைபடிந்த ரூபாய் நோட்டு செல்லுமா? RBI விதிமுறை என்ன? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்திய மக்கள் மத்தியில் முக்கிய பண்டிகைகளில் ஒன்றாக ஹோலி பண்டிகை இருக்கிறது. ஹோலி பண்டிகை பல மாநிலங்களில் விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. மக்கள் ஒருவர் மீது ஒருவர் கலர் பூசியும் தண்ணீர் அடித்தும் ஹோலி பண்டிகையை மகிழ்ச்சியாக கொண்டாடுகின்றனர். ஆனால் ஒரு சிலர் சட்டை பையில் ரூபாய் நோட்டை வைத்தபடி மறந்து ஹோலியை கொண்டாடி விடுகின்றனர். அதனால் ரூபாய் நோட்டுகள் சிதைந்து விடுகிறது. கறை படிந்த ரூபாய் நோட்டுகளை சில கடைகளில் வாங்குவதில்லை. ஆனால் அவர்கள் RBI விதிகள் பற்றி சொன்னால் கட்டாயம் வாங்கதான் வேண்டும். இந்திய ரிசர்வ் வங்கியின் விதிகளின்படி நாடு முழுவதும் உள்ள அனைத்து வங்கிகளிலும் சிதைந்த மற்றும் பழைய நோட்டுகளை மாற்றிக்கொள்ளலாம். இதற்கு நீங்கள் கட்டணம் எதுவும் செலுத்த வேண்டியதில்லை. ஆனால் கிழிந்த நோட்டை பொறுத்து உங்களுக்கு பணம் கிடைக்கும். அதாவது 78 சதுர சென்டிமீட்டர் அளவு மீதம் இருந்தால் வங்கிகள் உங்களுக்கு முழு தொகையையும் கொடுக்கும். ஆனால் 39 சதுர சென்டிமீட்டர் அளவுக்கு மட்டுமே மீதி இருந்தால் அப்பொழுது பாதி பணம் கிடைக்கும்.
மேலும் இது போன்ற நியூஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா Nilavae Vaa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் இருந்தால் போஸ்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி, வணக்கம்.